Hi friends, welcome to GotoBe vlog. இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, இங்கே பாருங்க நண்பர்களே, எத்த தண்டி வந்து பங்குக்கு டீசல் போட வந்துச்சு.
எப்படி தான் டியூட்டி பார்க்கறது தெரியல.
ஆக்சுவலி இந்த வண்டிக்கு ரெண்டு டேங்கா, மேலே ஒரு டேங்கா, சை ஏ நின்னியா சைடில் ஒரு டேங்க்.
டயர்லா டயர் டயர் டயர்
இந்த பாருங்க, இங்கே ஒரு டேங்க் இருக்கு, ரெண்டு இன்ஜின் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
டயர்
வண்டி ஓட்ட ஒரு இன்ஜினு, அப்புறம் மேலே பாருங்க இதை ஆப்ரேட் பண்ண ஒரு இன்ஜினு. சரி என்ன காட்டுவா, இங்கே பாருங்க டயரை பாருங்க, ஒரு குட்டி ஆட்டோ மாதிரியே இருக்கு. அப்புறம் என்ன காமிக்கிறது, அந்த நம்பரை காமிச்சிடாத. இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த இந்த கிரேன் எதுக்கு பயன்படும்னு கொஞ்சம் கமெண்ட்ல சொல்லுங்க, எனக்கே தெரியல.
ஆ
மித்தந்தண்டி வண்டி எதுக்கு உருவாக்குனாங்கன்னு தெரியல. ஆமா, இது எதை தூக்க போகுது ஃப்ரெண்ட்ஸ்? இங்க வாங்க முன்னாடி. ஆனா முன்னாடி கொஞ்சம் சின்னையா சின்னதா தான் இருக்கு. வா வா, ஒன்றாகாது ஃப்ரெண்ட்ஸ். மழை பெஞ்சிட்டு இருக்கு, அதனால வீடியோ இங்க டக்குன்னு வா. இதை எடுத்தாங்க. இங்க பாருங்க நண்பர்களே, என் வெயிட்டோட கூட அந்த வெயிட்டு எந்த தண்டி இருக்கு பாருங்க முன்னாடி. ஆனா முன்னாடி வண்டியை பாருங்க, கொஞ்சம் இதா இருக்க மாதிரி இல்லை. ஆனா எனிவே வண்டி செம்மையா இருக்கு. மேலே ஏறி மேலே ஏறி பார்க்கலான்னு தான் எனக்கு ஆசை. ஆனா எனக்கு டியூட்டி முடிய போகுது. இங்கிட்டு வா. மழை மழை, ஐயோ நிறைய இடைஞ்சல் இருந்துட்டு இருக்கு நண்பர்களே.
ஆறு
இங்க பாருங்க, அடுத்து நான் என்ன காமிக்க, இது ஒண்ணுமே இருக்கு. அடுத்து இங்க பாருங்க, இங்கதான் ஆப்ரேட்டர் இருக்காரு. இங்கிட்டு வேணாம், வண்டி ஓனர் நிக்கிறாரு, எது சொல்லிட போறாரு, வாங்க இங்கிட்டு ஓடிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் எதை பார்க்க போறேன்னா, இந்த வண்டியை பார்க்கவுமே எதுவுமே புரியவும் மாட்டேங்குது, எதுவுமே பேசவும் தோண மாட்டேங்குது. ஆடு புழுவா? சரி ஃப்ரெண்ட்ஸ் வாங்க அப்படியே பேசிக்கிட்டே போகலாம். எது சுரங்கத்துக்கு எது இது பயன்படுமா என்னன்னு தெரியல. அங்கே பாருங்க, அங்கனக்குள்ள உருண்டை சிவப்பு கலராக ஒன்று இருக்கு, அதுவும் என்னன்னு தெரியல. சரி வாங்க, டக்குன்னு இந்த ஆடு புழு ஒன்று கேட்குறாங்க, அதை எடுத்து கொடுத்துட்டு அந்த வீடியோ கண்டினியூ பண்ணுவான். மழை பேர பேசிக்கிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இது ஆடு புழுவா பொல்யூஷனை கண்ட்ரோல் பண்ணன்னு நினைக்கிறேன். எதுன்னு சரியா தெரியல, நீங்களும் தெரிஞ்சுச்சுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. ஆ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல் வீடியோவில் ரொம்ப யோசி இன்னும் யோசிச்சிருந்து இந்த வீடியோ பண்ணியிருக்கணும். அப்போனா தான் ஏதாவது கண்டென்ட் சிக்கி இருக்கும், பேச்சும் சிக்கி இருக்கும். ஏ நின்னி அவ்வளோதாயா? ஐயோ செல்லு செல்லு நின்னி அவ்வளோதாயா வந்துட்டோம்யா. செல்லு ஓனர் என்னை திட்டிகிட்டு இருக்காரு நண்பர்களே, செல்லு நனையுதுன்ட்டு. சரி இதுக்கு மேலே போனால் என்னை வச்சு செஞ்சிருவாங்க, அது அடுத்த வீடியோவில் கண்டினியூ பண்ணலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், போயிட்டு வரேன். அப்படியே மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.
கட் பண்ணிட்டா.
இங்க.